ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். என்னுடைய ஹேரில் எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்கள், நல்லா கருகருன்னு இருக்குங்க. அப்ளை பண்ண அரை மணி நேரத்துலேயே நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றிடுது. அது மட்டும் இல்லை, இதில் நல்லா சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ட் வந்து அந்தளவுக்கு ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ட். ஒரு full and full natural hair டையை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இதை எல்லா வயதினரும் யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நம்ம என்ன ஃபஸ்ட்டு ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, கருஞ்சீரகத்தை நீங்கள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் முழுசாக ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அரைப்படுறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் ஆல்ரெடி நான் வந்து வறுத்துட்டு நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன் இந்த கருஞ்சீரக பொடி. இதை வந்து நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். கண்டிப்பாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும், அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா கருவேப்பிலை தாங்க. இந்த மாதிரி கருவேப்பிலையை வந்து நல்லா ஒரு கொத்து அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்கள் முடிக்கு தகுந்தது மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த மாதிரி ஒரு கொத்து அல்லது ஒன்றரை கொத்து இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இது கூடவே இன்னும் ஒரு முக்கியமான ஒரு இலையை சேர்த்துக்கலாம். அது சேர்த்தாதான் நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமை நிறம் கிடைக்கிறதுக்காக தான் இதை வந்து சேர்க்க போகிறோம். இது என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும், மருதாணி இலைகள் தான். இந்த மாதிரி மருதாணி இலையை வந்து ஃப்ரெஷ்ஷாக பறித்து வச்சுக்கிட்டு நம்ம இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இந்த மருதாணி இலையும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் அப்படின்றதுலாம் கணக்கு இல்லை. ஆனால் வந்து கருஞ்சீரகம் மட்டும் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு நல்லா வந்து வறுத்துருங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு மிக்சியில் போட்டு நல்லா பொடிச்சிங்கன்னா நல்லா வந்து பொடியாயிரும். அதுக்கப்புறமேட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி பொடிச்சு வச்சுருந்ததை எடுத்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ மருதாணி நம்ம முடிக்க எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணியாக இருக்கிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை, தாராளமாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம் அந்த மாதிரி. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து டார்க் கலரில் இருக்கும். ஏன்னா இதில் ஆல்ரெடி மருதாணி இலைகளும் சேர்த்துருக்கிறதுனால நமக்கு நல்ல வந்து ஒரு கலர் கொடுக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு கலர். இப்போயே நல்லா ஒரு பிளாக் கலரில் நமக்கு கிடைக்கிது பாருங்கள். அப்படியே நம்ம இதை யூஸ் பண்ணோம்னா திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஜூஸ் மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி கிண்டி விட்டிங்கன்னா நல்லா வந்து வடிஞ்சிடும்.
மருதாணி நம்ம சேர்க்கறதுனால நமக்கு நல்லா வந்து டார்க்காக கலர் கிடைக்கிது. இந்த அளவுக்கு திப்பி இருக்குது பாருங்கள். இதோட நம்ம வந்து யூஸ் பண்ணோம்னா நம்ம முடியில ரொம்ப ஒட்டிக்கும், வாஷ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இது கூடவே வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். அதை சேர்த்துட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணி பார்க்கும்பொழுது ஒரே நாளில் உங்கள் முடி வந்து நல்லா வந்து கருமையாக மாறும். நல்லா வடிச்சாச்சு. எவ்வளோ சக்கை இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இது வேண்டாம் நமக்கு. ஜூஸ் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வெறுமனே நம்ம ஹேரில் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளுடைய ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. நல்ல ஹேர் ஃபுல்லாக ஒரு டானிக் மாதிரி இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம் தாராளமாக. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஹேர் வாஷ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதை மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணி பார்க்கலாம். சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் முடி வளரவே மாட்டேங்குது, அதிகமாக கொட்டுது அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டானிக் வந்து நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா போதும், இன்னும் கூட நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறிடும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுட்டு இதை எப்படி நம்ம யூஸ் பண்ண போகிறோம், அடுத்து டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம இந்த மாதிரி இரும்பு கடாய் வச்சுக்கலாம். ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விடலாம். இப்போ இதில் வந்து நம்ம முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். இப்போ இதில் நம்ம சேர்க்க போகிறது வந்து நெல்லிக்காய் பொடிங்க. இந்த நெல்லிக்காய் பொடியை தான் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே டைரெக்டாக நெல்லிக்காய் பொடியை சேர்க்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அதாவது டக்குன்னு நம்ம முடியை வந்து பிளாக்காக மாற்றி கொடுக்கும். இந்த மாதிரி டைரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் பிளாக்காக மாறுறதுக்கு. அப்படி அப்ளை பண்ணிங்கன்னா வறுத்துட்டு அப்ளை பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ஒரு இன்ஸ்டண்ட்டான பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். ஆனால் நெல்லிக்காய் பொடியை வந்து கொஞ்சம் நல்லா கருமையாக வர வரைக்கும் வறுத்துக்கணும்.
வறுத்திங்கன்னா இதோட எஃபெக்ட் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஆல்ரெடி நம்ம வந்து மருதாணி பொடி ஆட் பண்ணிட்டோம். மருதாணி பொடிக்கு பதிலாக லீஃபாக, அதாவது இலையாக வந்து ஆட் பண்ணி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம நெல்லிக்காய் பொடி இது ரெண்டும் சேர்க்கும் பொழுது நமக்கு நல்லா வந்து கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இது கூடவே நம்ம வந்து கருஞ்சீரகமும் சேர்த்துருக்கோம், கருவேப்பிலையும் சேர்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து பிளாக்காக மாறி வருது பாருங்கள். இப்போயே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணோம்னா அப்படியே ரொம்ப அனலாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டோம். இதை அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அப்படியே விட்டுறலாம். இப்போ நெல்லிக்காய் பொடி நல்லாவே ஆறி இருக்குது. நான் சொன்னேன்ல, ஒரு பத்து நிமிஷம் விட்டோம்னா நல்லா கலர் வந்து பிளாக்காக மாறிடும் அப்படின்ட்டு. இங்கே பாருங்கள், நல்லா பிளாக்காக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ இது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப்லேயே தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் இதை வந்து நம்ம அப்படியே உள்ளே எல்லாத்தையுமே ஊற்றிடலாம். நான் ஏன் அப்படியே வச்சுருக்கேன் அப்படின்னா எல்லாம் பொடியெல்லாம் வெளியில் பறந்துடும், அதனால் அப்படியே வச்சுருந்தேன். இப்போ நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம். இந்த பொடி வந்து ஆறுனதுக்கு அப்புறமே நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கலந்துட்டு ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணி விட்டுடலாம். கொஞ்சம் இது வந்து நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் வாரத்துக்கு மூணு தடவை அப்ளை பண்ணாலே போதும். ரெண்டாவது வாரம் உங்கள் முடி வந்து பிளாக்காக மாறிடும். அதுக்கப்புறமே நீங்கள் அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. வெள்ளை முடிகள் மட்டும்தான் உங்களுக்கு எட்டி பார்க்கும். அதாவது எப்போன்னா வளர்ந்து வர முடிகள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து எட்டி பார்க்கும். அந்த முடியில் மட்டும் நீங்கள் டச்சப் பண்ணி விட்டால் போதும். அந்த அளவுக்கு நல்லாவே கருகருன்னு மாற்றிடும். சொல்லப்போனால் வளர்ந்து வர முடி கூட நல்லா பிளாக்காக மாறி வருங்க. ஏன்னா நம்ம இதில் முக்கியமான பொருள்கள் சேர்த்துருக்கோம், அதனால் சொல்கிறேன். பாருங்க, நல்லா திக்காக மாறிட்டு வருது. இன்னும் ஒரு த்ரீ மினிட்ஸ் மட்டும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். டோட்டலாக அப்படி நல்லா திக்காக மாறிடும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா திக்காக மாறிடுச்சு. நல்லா வந்து கலந்து மட்டும் விட்டுட்டே இருக்கணும், இன்னும் அடி பிடிச்சிரும் அப்படியே.
பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறம் எப்படி நமக்கு சேஞ்ச் ஆகி வருதுன்னு பார்க்கலாம். இப்போ டை வந்து நல்லா வந்து நமக்கு ஆறிடுச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம சேர்த்துருக்க பொருள்கள் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துருக்கு. ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஹேர் டை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். வெறும் மருதாணியாக நீங்கள் அரைச்சி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுறதோட அவுரிப்பொடி சேர்க்காம இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள், எக்ஸலண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு கோல்டு கூட வராதுங்க இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்பொழுது. ஏன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் சூடுபடுத்திடுறோம் இல்லையா, அதனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் கூட வராது. இதில் நல்லா உங்கள் முடியல சூப்பராக பிடிக்கும். இந்த ஹேர் டையை வாரத்துக்கு ரெண்டு தடவை அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். ஏன்னா அதுங்களாட்டியும் உங்கள் முடி வந்து நல்லா கருமையாக மாறிடும். அப்புறமேட்டு வெள்ளை முடி லைட்டாக எட்டி பார்க்கும் பொழுது அந்த முடிக்கு மட்டும் லைட்டாக நீங்கள் டச்சப் பண்ணால் போதும். ரொம்ப ரொம்ப சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நீங்கள் நல்லா ஷாம்பு போட்டு மைல்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு டூ ஹவர்ஸ் உங்கள் தலையில் வச்சுட்டு ஒரு கேப் மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ரெண்டு மணி நேரம் கழிச்சிட்டு வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள் முடியில் நல்லா பிடிக்கும். வெள்ளை முடியல நல்லா டோட்டலாக சேஞ்ச் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Okay friends, thank you.